Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது மகாபெரிவாளை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். இப்போ மடப்புரம் காளி அண்ட் வாராகி எல்லாரை பற்றியும் போட்டிருக்கேன். தைப்பூச திருவிழா பற்றி வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். தயவு பண்ணி அந்த நாளை தயவு மிஸ் பண்ணிடாதீங்கோ. பகைவர்கள் அத்தனை பேரையும் அழித்து சந்தோஷத்தை மட்டும், சனி தோஷங்கள் எல்லா தோஷங்களையும் நீக்கி சந்தோஷத்தை மட்டும் அளிக்கக்கூடிய நாள் அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச நல்ல காரியம் பண்ணுங்கோ. தயவு பண்ணி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ. முருகன் நாமாவை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லுங்கோ. நான் எதுக்கு இந்த பதிவு ஆக்சுவலி நான் போடுறேன் அப்படின்னாக்கா, ஒரு சில காரியங்கள் எனக்கு சொப்பனத்தில் காமிக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா நான் ஆல்ரெடி. அதாவது இன்னி ரெண்டு இப்போ ஒரு நாலஞ்சு நாளாகவே நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை மாமி, மகாபெரிவாள்கிட்ட கேட்டு சொல்லுங்க, கல்யாண பாக்கியம் இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தா. நான் வந்துட்டு எப்பவும் போல் விளக்கேற்றி இது பிரத்யேகமாக ராத்திரி ஒரு வாட்டி நான் விளக்கேற்றிட்டு வேண்டிண்டு படுத்துட்டேன். எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க சென்னையில், மீரா அவள் பேர். அவளும் கேட்டிருந்தா, குழந்தைக்கு அஞ்சாறு வருஷம் ஆயிடுத்து, குழந்தை பாக்கியமே இல்லை மாலா, மனசே எனக்கு சரியில்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா. ஸோ நான் விளக்கேற்றி வே இந்த மாதிரி நாலஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி நான் விளக்கேற்றி வேண்டின்ட்டேன் நேற்றுக்கு ராத்திரி. ஆக்சுவலி எனக்கு என்ன சொப்பனம் எப்படி வந்தது அப்படின்னாக்கா, ஒரு திண்டு மாதிரி இருக்குது, ம அதில் வந்து மேலே அவர் உட்காந்துட்டு இருக்கார் அழகாக. நாங்கள் வந்துட்டு கீழே நிற்கிறோம், இன்னொருத்தரும் கீழே நிற்கிறா. ஒருத்தர் வந்துட்டு யாருன்னு தெரியல, ஆனால் பால் கொண்டு வரா, ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு தூக்குலேயோ இதுலேயோ பால் கொண்டு வரா. அது வந்துட்டு இந்த பால் உங்களுக்கு தான் அபிஷேகத்துக்கு அப்படின்னு சொல்லி நான் நான் அவர்கிட்ட கொடுக்க சொல்கிறேன். நான் வாங்குறேன் அதை, உங்களுக்கு தான் பெரியவா அப்படின்னு சொல்கிறேன். நான் நான் வந்துட்டு பாலாக கேட்டேன், பருப்பு பாயசம் தான் கேட்டேன், இவ என்ன பாலை கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவர் கேட்குறார். நான் சொல்கிறேன், பருப்பு பாயசம் தானே நானும் உங்கள்கிட்ட சொன்னேன், நீ மறந்து போயிட்டியா அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட கேட்குறேன். ஐயோ மாமி, எனக்கு நீங்கள் சொன்னதான் கவனிக்கலை மாமி, ரொம்ப சாரி மாமி, நான் பருப்பு பாயசம் நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் கொண்டு வரேன் மாமி அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா. உடனே என்னை பார்த்து அவர் சிரிக்கிறார். அப்போது நான் சொல்கிறேன், இவ தான் குழந்தை பாக்கியம் கேட்டு வந்திருக்கா பிரிவா அப்படின்னு சொல்கிறேன் நான். குழந்தை பாக்கியம் எல்லாம் அவளுக்கு கிடைச்சாச்சு, பருப்பு பாயசம் பண்ணி கொண்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட சொல்கிறார். பட் இது வந்துட்டு யாருக்கு பிரத்யேகமாக என்னால் சத்தியமாக சொல்கிறேன், என்னால் சொல்ல முடியலை. நாலஞ்சு பேர் கேட்டார், நான் ஜென்ரலாக வேண்டிட்டு தான் படுத்துட்டேன். அதனால் ஆனால் ஒருத்தருக்கோ ரெண்டு மூணு பேருக்கோ இல்லை, எல்லாருக்குமோ சத்தியமான முறையில் இது ஏன்னா அவருடைய வாக்கு பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டேனோ இல்லையோ அப்படின்னு அழகாக சொல்கிறார் அவர். ஸோ அந்த மாதிரி கண்டிப்பான முறையில் ரொம்ப வருத்தப்படுறவா தயவு பண்ணி மனசு சந்தோஷத்தோடு இருங்கோ.
ஆற்றுல கூடிய சீக்கிரம் அவருடைய அனுகிரகத்தால் குழந்தை நம்ம ஆத்தில் உங்காத்தில் தவழும் அப்படிங்கிற நம்பிக்கை கண்டிப்பான முறையில் எனக்கு இருக்குது. இன்னும் என்னென்னா, த வேண்டின்றேன்னா ஒரு சில நாளைக்கு அவர் வந்து என் சொப்பனத்தில் பேசுகிறார், என் கூட இது இருக்கார் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லை. நேக்கு நான் பட்ட கஷ்டம் அத்தனையும் மறந்து போய்டுறது. எனக்கும் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, டியூட்டியில் ஏகப்பட்ட டார்ச்சர் இருக்குது, எனக்கு தாங்கவே முடியலை. நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கெல்லாம் போயிருக்கேன், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் வேலையில், இன்னும் பட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அது எல்லாத்தையும் மறந்து தெய்வம் நம் கூட இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் முழுக்க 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 அவரை மட்டும் நம்பியே, தெய்வத்தை நம்பி தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். அண்டு இந்த ஒரு சந்தோஷம் எனக்கு ஒரு பூஸ்ட் குடித்த மாதிரி நேத்தியிலேருந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது மனசு. அதே மாதிரி அந்த முருகப்பெருமான் இந்த பெசன்ட் நகர் கோவில்லன்னு சொல்லி நான் இது அறுபடை வீடு போட்டிருந்தது பற்றியெல்லாம், அன்னைக்கு போட்ட அன்னைக்கு ராத்திரி முருகப்பெருமான் சொப்பனத்தில் வந்து திருப்பரங்குன்றத்துலேருந்து அப்படியே உலா வீதியாக தூக்கிட்டு வரா பெருமா அந்த முருகப்பெருமானை. அதுவும் எனக்கு சொப்பனம் வந்தது. அதாவது நீ என்னை பற்றி பேசினது எனக்கு சந்தோஷண்டி அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி நான் எண்ணிக்கின்றேன். ஸோ நாளைக்கு முடிஞ்சால் நாங்கள் திருப்பரங்குன்றம் போகலாம் அப்படின்னு எண்ணிக்கின்றோம் ஃப்ரெண்ட்ஸோட. பட் அது தெய்வம் அழைச்சிக்கிண்டா உண்டு. எல்லாத்தையும் விட எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, முழுமுதற் கடவுள் மகாபெரியவா நடமாடும் தெய்வம் பேசும் தெய்வம் அப்படின்பா அவ வந்துட்டு நான் சொன்னா என் நான் நினச்சா என்னுடைய சொப்பனத்தில் வரார் அப்படின்னாக்க அதை வந்துட்டு ஒரு பக்கம் என்னால் நம்ப முடியல, ஒரு பக்கம் அத்தனை சந்தோஷமாக இருக்கு நேக்கு. ஸோ குழந்தை பாக்கியமும் வேண்டினவா எல்லாருக்கும் இதை நான் சொல்கிறேன். கண்டிப்பான முறையில் குழந்தை உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ கிடச்சிருங்கிற சந்தோஷத்தில் நீங்கள் நன்னா இருங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. ஏன்னா இந்த மாதிரி எனக்கு அவர் வாயால் சொல்கிறார், நான் தான் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்டேனே தெரியாதா அப்படின்னு சொல்லி அழகாக கேட்குறார் அவர். அதனால பருப்பு பாயசம் தான். அது முடிஞ்சால் யாராக இருந்தாலும் சரி, அன்னைக்கு வெள்ளிக்கிழமையோ இல்லை விளக்கேற்றுற பொழுதோ இல்லை சங்கராச்சாரியர் ஃபோட்டோ இறக்கி வச்சு இப்போ இந்த இது பருப்பு பாயசம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அப்படி இல்லையா பிப்ரவரியில் அவருடைய அனுஷ நட்சத்திரம் வரும், அன்னைக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. சரியா? அரை.